ஆரோக்கியமான pirandai chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கையில் எண்ணெய் தடவிட்டு பிரண்டையில் இருக்கிற நாரை எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, நாலு பல் பூண்டு, காரத்துக்கு காஞ்ச மிளகாய் நான் இன்றைக்கி நாலு சேர்த்துருக்கேன், சேர்த்து வதக்குங்க. கூடவே பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி சேர்த்து வதக்குங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சிடலாம், சூடாகட்டும். இப்போ இதே எண்ணெயில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை சேர்த்து நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கி இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயில் கூடவா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்து வச்சுருங்க. நம்ம வதக்கி எடுத்திருந்த சூடானதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இது ஒரு பவுலில் மாற்றிட்டு தாளிச்சதை சேர்த்தோன்னா சூப்பரான pirandai chutney ready ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.